அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 13/7/2024 ஆனி மாதத்தின் 29ஆம் நாள் சனிக்கிழமை, அஷ்டமி திதி. ஆஷாட நவராத்திரியின் 8ஆம் நாள். இந்த நேரத்துல இந்த பிரசாதத்தை வச்சு இந்த தீபத்தை ஏத்துங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொல்லை, எதிரி தொல்லை, கண்திஷ்டி தொல்லை எல்லாமே நிச்சயமாக நீங்கும். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்மமுகூர்த்த நேரம், அதன் பின் காலை 6 to 7, அதன் பின் காலை 7:45 8:45க்குள், அதன் பின் காலை 10:45 11:45க்குள், மாலை 4:45 5:45க்குள், அதன் பிறகு 6 to 7, அதன் பிறகு 8 to 9, அதன் பிறகு 9:30 10:30க்குள்ள. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல வழிபாடு செய்யுங்க. இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, ஆஷாட நவராத்திரியில் வாராகி தேவிக்கு நடந்த ஒவ்வொரு அபிஷேகங்களா பார்த்துட்டு இருக்கீங்க. நம்பிக்கையோடு வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். அஷ்டமி நாள்ல நீங்க ஏற்ற வேண்டிய தீபம், ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல மிளகு பரப்பிக்கணும். அதை நடுவே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வைக்கணும். அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபம் ஏத்துங்க. ஒரே ஒரு தீபம் ஏற்றினால் போதுமானது. பிரசாதமாக கருப்பு சுண்டல், அடுத்தது மிளகு சாதம், மிளகு வடை, பழங்கள்ல பலாப்பழம், செவ்வாழை பழம், ஆரஞ்சு பழம், மஞ்சள் நிறத்தாலான பழங்கள் இதெல்லாம் வைங்க. பூ வந்து நீங்க வாராகி தேவிக்கு போடும்போது தவறாம துளசி இலைகளை மாலையாக்கி வாராகி தேவி கழுத்துல அணிவிக்கணும். இந்த நாள் மகாலட்சுமி தாயாருக்கும் பைரவருக்கும் மிக உகந்த நாளாக இருப்பதால ஏலக்காய் மாலை சாற்றியும் வழிபாடு செய்யலாம். இந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் மகிஷாரூடாயை வித்மகே தண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்திருக்கேன். பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. இந்த நாள்ல உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. வாராகி தேவி திருமாலின் அம்சம். அதனால பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்க நினைச்ச காரியமெல்லாம் வாராகி தேவியின் அருளால நிச்சயமா நடக்கும். அது மாதிரி பைரவர் ஆலயம் பக்கத்துல இருந்ததுன்னா பைரவருக்கு போய் மிளகு தீபம் ஏத்திட்டு வாங்க. இப்ப நீங்க தீபம் ஏத்துனீங்க இல்லையா, அந்த மிளகு வந்து மறுநாள் நீங்க என்ன பண்ணலாம்னா ஓடுற நீர்ல, அதாவது ஆறு, கடல், ஏரி, குளம், இது மாதிரி நீர்நிலைகளில் கொண்டு போய் போட்டுருங்க. இந்த மிளகை வந்து நீங்க வீட்டுல வச்சிருக்க கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அதை மாதிரி தானமாகவும் கொடுக்கக்கூடாது. கால்படாத இடத்துல கண்டிப்பா அப்புறப்படுத்திடணும். இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டால வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற்றம் உண்டாகும். தொழில் ரீதியாக பின்னடைவுல இருக்கவங்க தவறாம இந்த நாள்ல வழிபாடு செய்யுங்க.
வாராகி தேவியின் அருளாலும் கால பைரவரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சகோதரி வீட்டில் வாராகி தேவியின் காட்சி. எவ்வளோ அழகாக வச்சிருக்காங்க பூஜை அறையை. உங்கள் வீட்டு பூஜை அறையும் வந்து நீங்கள் அலங்காரம் செய்து வாராகி தேவிக்கு விளக்கேற்றி வாராகி தேவி தரிசனத்தை வீடியோவாக அனுப்புங்க. நம்ம சேனலில் நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.